காப்பாயம்மாகம்மா காப்பாயம்மா, காளி மகமாயி காப்பாயம்மா, காப்பாயம்மாகம்மா காப்பாயம்மா, சமயபுரத்தாளே காப்பாயம்மா. ஸ்ரீ சக்கரவாசினி சிம்மாசினி சிவசக்தி ரூபிணி கல்யாணினி ஓம் சக்தி ஸ்ரீராஜராஜேஸ்வரி உன் பாதம் சரணடைந்தேன் மகேஸ்வரி. இரு கைகளால் தொடுத்த பூமாலைகள், இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள், அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா, அடியேனை என்னாலும் காப்பாயம்மா. செந்தாமரை பூவில் ஸ்ரீதேவியாம், சிங்கத்திலேறி வந்தால் மாகாளியாம், வெண்தாமரை பூவில் மகராணியாம், விண்ணோடு மண்ணாளும் கலைவாணியாம். தீர்த்தங்கள் அத்தனையும் கமலாலயம், தீபம் தெரிந்த இடம் அருணாச்சலம், வாய்த்த சபைகளெல்லாம் பொன்னம்பலம், மாதா பராசக்தி நீ என்பலம். தாய் நீ மனம் வைத்தால் தங்கம் வரும், தனி வழிக்கு துணையாக சிங்கம் வரும், செய்வீட்டில் கல்யாண மேளம் வரும், திருநாட்டை அரசாளும் யோகம் வரும். அம்மா என் இல்லத்தில் அடி எடுத்துவா, அழகானவன் கொன்ற குடை பிடித்துவா, சும்மா நீ வரலாம் உபகை முடித்துவா, துயரங்கள் யாவினுக்கும் விடை கொடுக்கவா. காப்பாயம்மாகம்மா காப்பாயம்மா, காளி மகமாயி காப்பாயம்மா, காப்பாயம்மாகம்மா காப்பாயம்மா, என் ஆற்றங்கரையாளே காப்பாயம்மா.